ஒரு வழியாக கூலியினுடைய கொண்டாட்டம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. கடந்த நான்கு நாட்களாக இந்த படம் வெறித்தனமாக திரையரங்குகளில் போட்டி போட்டு பார்த்துருக்காங்க. அந்த நாலு நாள் கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடியை தாண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். ஆனால் அதிகாரப்பூர்வமாக இன்னும் சன் பிக்சர்ஸ் அறிவிக்கலை. ஸோ முதல் நாள் கலெக்ஷன் நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி அப்படிங்கிறத மட்டும் அறிவிச்சாங்க. அடுத்தது இந்த மூணு நாள் கலெக்ஷன் முந்நூறு கோடி அளவுக்கு உலக லெவலில் வந்திருக்குங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ இன்னும் நான்கு நாட்கள், அதாவது சண்டே அன்னைக்கு இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் சேர்த்து சொல்லலை. ஆனால் முந்நூற்றி எண்பது கோடியை தாண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு அப்புறமாவே ரிவ்யூஸ்லாம் வர தொடங்கிச்சு. ஸோ பெரும்பாலான ரிவ்யூக்கள் பாசிட்டிவாகவும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக வந்தது. ஆனால் விமர்சகர்கிட்டேருந்து இந்த மாதிரியான ஒரு ரிவ்யூ நெகட்டிவாக இருந்தாலும் ஆடியன்ஸ் கிட்டேருந்து படம் நல்லா இருக்கு, not bad, ஒரு தடவை பார்க்கலாம், சூப்பராக இருக்குது, இது மாதிரியான ஒரு பாசிட்டிவ் மவுத் டாக் மட்டும்தான் வந்தது. ஸோ அந்த மவுத் டாக் வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஆகி எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்க்கு காரணம் வந்து லோகேஷா இல்லை ரஜினியா இல்லை சன் பிக்சர்ஸா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் தொடர்ந்து வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் இருக்க தான் செஞ்சுது கூலி படத்துக்கு. ஸோ திரைக்கதை சரியில்லை, ரொம்ப ரப்பிஷாக இருக்குது அப்படிலாம் கண்ணா பின்னான்னு ஒரு இருந்தது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு மோசமான படமாக இந்த கூலியை சொல்லிட முடியாது. ஸோ எழுபத்தஞ்சு வயசு ஒரு சூப்பர் ஸ்டார், அவரை வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே ஒரு கதையை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது உண்மையிலே யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனாலும் ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் ரசிக்கக்கூடிய விதத்தில் ஒரு பான் இண்டியா ஸ்டாரை வச்சு நடிக்க வச்சுருக்காங்க. அதாவது எப்படி வந்து விநாயக் வந்து ஜெயிலர் படத்தில் ரஜினியை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஆக்டிங் கொடுத்துருந்தாரோ அதே மாதிரி இந்த படத்தில் இன்னொரு ம மலையாள நடிகராக இருக்கக்கூடிய சௌபின் ஷாகிர் வந்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அதுக்கு காரணம் வந்து அவர்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தது, அதை தான் நம்ம சொல்ல முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் இப்படி ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ்க்கு நடுவே ஒரு பாசிட்டிவாக இன்னைக்கு எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதே போல் நம்ம சூர்யா வந்து அடுத்ததாக வெங்கி அட்லூரி அப்படிங்கிற ஒரு டைரக்டர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இவர் பிரபல தெலுங்கு இயக்குனர். ஒரு நாலஞ்சு படம் தெலுங்குல பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. லாஸ்ட்டாக ரெண்டு படம் வந்து பைலங்குவலா பண்ணியிருந்தார். தனுஷை வச்சு வாத்தி படம் தமிழ் அண்ட் தெலுங்குல பண்ணியிருந்தாங்க. அப்வியஸ்லி மற்ற லாங்குவேஜ்லேயும் டப்பாகி போச்சு. அந்த படம் பயங்கரமான ஒரு வெற்றி படமாக இருந்தது ரெண்டு லாங்குவேஜ்லேயும். அந்த படத்தில் வந்து சிறந்த மியூசிக் டைரக்டருக்கான விருது வந்து ஜி வி பிரகாஷ்காக கிடச்சிது. அதே போல் வந்து துல்கர் சல்மானை வச்சு லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற படத்தை வெங்கி அட்லூரி டைரக்ட் பண்ணியிருந்தார். அது தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூணு லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அந்த படம். ஸோ அவர் இப்போ வந்து தமிழில் வந்து சூர்யா வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்காரு. அவரோட கெரியர்லேயே the best படமாக இது இருக்கும் அது மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு வந்து டைட்டில் வந்து விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான டைட்டில் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இது காரணம் வந்து அந்த தலைப்புக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும் கதைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை விட ஒரு முக்கியமான ரோலில் பாலிவுட் நடிகர் அனில் கபூர் நடிக்கிறாரு. அவர் கமிட் ஆயிருக்கார் இந்த படத்தில். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து எல்லா படங்கள்லையும் வந்து பாலிவுட் நடிகர்கள் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆகிறதுனால எல்லா மாநிலத்திலேருந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தால் அந்த படத்தோட வேல்யூ இன்னும் கூடுது அப்படிங்கிறதுனால அது ஒரு பேட்டர்னாகவே மாற்றிருக்காங்க இப்போது. அதனால இந்த படத்தில் வந்து அனில் கபூர் கமிட் ஆகியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஹீரோயினை வந்து மமிதா பைஜு நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தெலுங்கு, மலையாளம் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்லையும் வந்து ஜனநாயகன் படத்தில் ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருந்தாங்க. ஏற்கனவே வந்து பிரேமலு அப்படிங்கிற படத்தில் சூப்பராக நடித்து பல கோடி, ஒரு நூறு கோடி கிட்ட வசூல் செஞ்ச படமாக அது அமைஞ்சுது. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. அவங்க இந்த படத்தில் ஹீரோயினாக கமிட்டாகி நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சூர்யாவுக்கு ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து முருகதாஸ் முருகதாசுனுடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் மதராசி படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதோட ப்ரொமோஷன் ஒர்க்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ப்ரமோஷன் ஒட்டி ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்த ஏஆர் முருகதாஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து மணிரத்னத்தினுடைய தக்லை படம், சங்கரனுடைய Indian two and Game Changer படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த பெரிய இயக்குநர்கள் தோல்வி வந்து உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கா? காரணம் வந்து உங்களுக்கு வந்து கடந்த ரெண்டு படங்கள் சரியாக போகலை. அதே போல் சிக்கந்தர் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ண படமாகட்டும், ரெண்டுமே வந்து உங்களுக்கு வெற்றி படமாக தரலையே, ஒரு பயமும் ஒரு டென்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டப்ப அவர் அப்படிலாம் இல்லை, வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சினிமாவில் ரொம்ப சகஜம். அதே போல் மணிரத்னம் அண்ட் சங்கர் வந்து ஒரு லெஜெண்டரி டேரக்டர்ஸ். அவங்க வந்து யாரோ போட்ட ரூட்டில் அவங்க போகலை, அவங்களே ரோடு போட்டு அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் அவங்க ஈஸியாக இன்னொரு புது ரோடை போட்டு அதில் போக தொடங்கிடுவாங்க. அதே போல் என்னுடைய அந்த ரெண்டு படங்களுக்கும் நான் மட்டும் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மதராசி படம் கஜினியினுடைய ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் துப்பாக்கியினுடைய ஒரு ஸ்பீடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முருகதாஸ் சொல்லியிருக்காரு. ஸோ கஜினிங்கிறது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, இந்த பக்கம் துப்பாக்கிங்கிறது வேற மாதிரியான ஒரு படம். இந்த ரெண்டு காம்பினேஷனும் கலந்து இந்த மதராசி படம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நிச்சயம் அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த படத்தினுடைய audio and trailer launch function வரும் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் மிகப்பெரிய லெவலில் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலக லெவலில் வெளியாக போகுது. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு இப்போ அடுத்தது அந்த படம் வர்றதுனால அமரனுக்கு அப்புறம் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த படத்தை எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அதனால அவரும் வந்து ப்ரமோஷனில் இறங்கி வேலை பார்க்க தொடங்க போகிறாரு. ஸோ அடுத்த வாரத்துக்கு ஃபுல்லாக ஒரு பத்து நாளைக்கு ப்ரொமோஷனுக்கு டேட்ஸ் கொடுத்துருக்காரு சிவகார்த்திகேயன். இப்போவே வந்து படத்தினுடைய இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதே போல் இந்த படத்தில் ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ருக்மணி வசந்த் அவங்களும் ப்ரொமோஷனுக்கு வராங்க. இதை தாண்டி வந்து வித்யுத் ஜமால் அவர் ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து துப்பாக்கியில் வில்லனை மிரட்டியிருந்தவர். அதே போல் வந்து சூர்யாவோட அஞ்சான் படத்துலையும் வில்லனை மிரட்டியிருந்தவர். அவர் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலை நடிக்கிறாரு. இதை தாண்டி நிறைய ஆர்டிஸ்ட் உள்ள இருக்காங்க. மியூசிக் அனிருத் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரொம்ப ரிலீஸ் ஆகி ரசிகர்கள்ட்ட வரவேற்பு பெற்றுச்சு. அடுத்த பாடலும் ட்ரைலரும் வரப்போகுது. அதனால மிகுந்த எதிர்பார்ப்போட மதராசி படம் செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆகுது. ஸோ படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போவே ஒரு டாக் இருக்குது. இருந்தாலும் இந்த கூலி படத்தினுடைய இது இந்த வாரத்தோட ஓரளவுக்கு அடங்குறதுனால இது அடுத்த வாரமே இன்னும் ம மதராசி படத்தினுடைய ப்ரமோஷன்ஸ் பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு எதிர்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.